Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகர் கிங்ஸ்லியோடைய மனைவி சங்கீதா கர்ப்பமா இருக்கிறதா சோசியல் மீடியால ஒரு நியூஸ் வெளியாகி இருக்கு. தமிழ் சினிமாவில இப்ப வளர்ந்து வரக்கூடிய காமெடி நடிகர்கள்ல ஒருத்தவர் தான் ரெடின் கிங்ஸ்லி. இவர் நெல்சன் நயன்தாரா கூட்டணியில வெளியான கோலமாவு கோகிலா என்ற படம் மூலமா கோலிவுட்டுக்கு அஹ், அறிமுகமானாரு. அதை தொடர்ந்து டாக்டர், அனாத்தா, ஜெயிலர், பீஸ்ட் இப்படி பல படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. தன்னுடைய யதார்த்தமான நடிப்பால இருக்கக்கூடிய இவரு பிரபலமாகிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. இதுக்கிடையில கடந்த வருடம் சீரியல் நடிகை சங்கீதாவை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்க தம்பதிகளா எடுத்துக்கிட்ட போட்டோஸ் கூட சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. ரெடின் கிங்ஸ்லி சங்கீதா இப்போ ஒரு குட் நியூஸ் சொல்லியிருக்காங்க. சங்கீதா வந்து கர்ப்பமா இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. முன்னதா சங்கீதாவுக்கு ஏற்கனவே ஒரு மகள் இருக்கிறதா சொல்லிட்டு இருந்த நிலையில அவங்க என்னோட குழந்தை இல்ல, அவங்க சகோதரியுடைய குழந்தை அப்படின்னு விளக்கம் கொடுத்தாங்க. இப்போ கர்ப்பமா இருக்கக்கூடிய தகவலை தன்னுடைய கணவரோட ஒரு வீடியோ போட்டு வெளியிட்டிருக்காங்க சங்கீதா.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.